விஜய்க்கு இதுல ஆபத்து இருக்கு. என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, நான் தனியா நிக்கிறேங்க, திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், எல்லாமே ஊழல் பேர்வழிங்க, பிஜேபி வேண்டாம், அது வந்து எங்களுக்கு கொள்கை எதிரி, பொய் சொல்ற கருவிக்கு உன்னை கூப்பிட போறோம் அப்படின்னா இங்க வேற மாதிரி செய்தியாகும். விஜயை பொய் சொல்லும் பரிசோதனை, உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு விஜய் செல்கிறார். தவெக தரப்பு இப்பவுமே முன் வந்து முதல் கட்டமாக அவர்கள்ட்ட இருக்கிற வீடியோ ஆதாரங்களை கொடுக்கலாமே, அதுல என்னங்க கஷ்டம் இருக்கு? சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆக போகுதுங்க, இன்னமும் வீடியோ ஆதாரம் கொடுக்கவே இல்லையே. அரசியல் வந்த பிறகு அவங்கவுங்க இமேஜினேஷன் தான். ஒரு வாரம் சும்மா இருப்பாங்க, அப்புறம் எட்டாவது நாள் வந்து சினிமா கதை எழுதுற கதை தானே, அப்ப ஒரு முன்னொரு தியரியை கிரியேட் பண்ணி விடுவாங்க.
ஆமா.
அப்ப இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பென் டிரைவ்கள் எரிக்கப்படும், இப்படி பல ஆவணங்கள் எரிக்கப்படும், இப்படி பல பிரச்சனைகள் வந்துடும். இதுல காணாமல் போன ஃபைல்கள், சிபிஐ தூசி தட்டுகிறது. கடைசி கடைசியா நீங்க உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு போய்தான் ஆகணும். சரியான நீதி எனக்கு கிடைச்சதுயா அப்படின்னு பாதிக்கப்பட்டவன் உணரணும், அரசியல்வாதி உணரணும்னு அவசியம் இல்லை. நாற்பத்தோரு குடும்பம் உணரணும், இதுல காயப்பட்டு கிடக்கிற அந்த குடும்பங்கள் உணரணும்.
ஓகே.
சிபிஐ வந்ததுங்க, எல்லாத்தையும் தோண்டி எடுத்து கொடுத்தது. இந்த சிபிஐ கோர்ட்ல சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை போட்டுருச்சு. இனி எல்லாருக்கும் விசாரணை நடந்து எல்லாருக்கும் தண்டனை உறுதிங்க, குற்றம் இழைத்தவர்கள் அனைவருக்கும் தண்டனை உறுதி. கண்டிப்பா விஜய் விஜய் சார்ந்தவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க ஆகணும். இப்போ சிபிஐ அதை செய்யணும். பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்கணும். சிபிஐயோ இல்லது ஸ்டேட் போலீஸோ எந்த விசாரணை நடந்தாலும் அது ஒரு டியூ ப்ராசஸ்ல இருக்கணுங்க, உரிய வழிமுறைகளின்படியான நீதி. மறைமுகமாக விஜய்க்கு இதுல ஆபத்து இருக்கு. என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, நான் தனியா நிக்கிறேங்க, திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், எல்லாமே ஊழல் பேர்வழிங்க, பிஜேபி வேண்டாம், அது வந்து எங்களுக்கு கொள்கை எதிரி, நான் தனியா நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க.
ம்.
இது அவரோட உரிமை தான், கேட்கலாம். ஜனங்களும் அவங்களோட உரிமை தான், யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். ஆனா இதே விஜய எப்பா சிபிஐல இந்த மாதிரி வந்திருக்கு, பொய் சொல்ற கருவிக்கு உன்னை கூப்பிட போறோம் அப்படின்னா இங்க வேற மாதிரி செய்தியாகும். விஜயை பொய் சொல்லும் பரிசோதனை, உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு விஜய் செல்கிறார், அதான செய்தியாகும்.
ம்.
அது விஜய் பாதிக்குமா பாதிக்காதா?
ஓகே.
இதுல என்ன ஒரு பெரிய சிக்கல்னாங்க, இந்த உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு உட்படுத்துறதுக்கு நம்ம சம்மதம் தெரிவிக்கணும்.
ஓ!
உங்களை வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் நான் வந்து ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு, இல்லைன்னா இப்ப இருக்க நார்கோ அனாலிசிஸ்லாம் வந்துருச்சு.
<laughs>
நான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சேங்க இந்த மேட்டருக்கு பிறகு.
ம்.
எனக்கு இந்த பழைய உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு போனோங்கிற முறையில நார்கோ அனாலிசிஸ்லாம் அவன் என்ன சொல்றான்னா, அவன் அக்ரி பண்ணணும்ன்றான்.
ஓ!
இப்ப அது இருந்துச்சு.
Person.
ஆஹ் அந்த யாரை நீங்க சாட்சியமா கூப்பிடுறீங்களோ அவர் அக்ரி பண்ணணும். எங்க காலத்துலயும் அது இருந்துச்சுங்க.
ஓகே.
சில பேர் அக்ரி பண்ணல, நான் அக்ரி பண்ணிட்டு போனேன். பாக்ஸர் வடிவேலும் அக்ரி பண்ணிட்டு வந்தாரு. இப்ப விஜய் அக்ரி பண்ணலைன்னு வச்சுக்கோ, எனக்கு நேரடியா எதுவும் தெரியாதுங்க, நான் வே இதுல தான் இருந்தேன், பிரச்சார பஸ்ல தான் இருந்தேன், நான் எதுக்கு இதுக்கு வரணும், உண்மையை சொல்றதுக்கு எது உண்மைன்னே எனக்கு தெரியாதுங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம்ல அவரு.
ம். ஓகே.
அப்படி எடுத்தாருன்னா பொலிட்டிக்கலா அது என்ன ஆகும்?
ம், ம்.
உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு செல்ல விஜய் மறுத்தார், அது விஜய்க்கு நல்லதா? இப்ப சதி கோட்பாடு, செந்தில் பாலாஜி சதி செஞ்சுட்டாருங்க, அவர் தலைமையில போன ஒரு பத்து பேரு அன்னைக்கு பார்த்தாங்க. ஒரு ஒரு மில்லுங்க, இந்த மில்லு ஓனரும் ஏதோ ஒரு நூற்பாலையோ என்னமோ ஒன்று, செந்தில் பாலாஜியும் ஃப்ரெண்ட்ஸு பத்து வடமாநில தொழிலாளர்களை உள்ள அனுப்பிட்டாங்க, இவ்வளோத்துக்கும் காரணம் அவங்க தான் அப்படின்னு ஒரு டீம் போய் விசாரிக்கும் போது அப்படியான ஒரு ஆளையே இல்லை அந்த ஏரியால. ஒரு சதி கோட்பாடை கிரியேட் பண்ணி விடுறாங்க.
நெறைய கான்ஸ்பிரசி தியரீஸ் அதன் பிறகு வந்துட்டே இருந்துச்சு.
இப்படி பல இது வரும். பென் டிரைவ் எரிக்கப்பட்டது அப்படின்னா அது வர வரத்தாங்க செய்யும்.
ம். ம்.
ஏன்னா பாலிடிக்ஸ்னா ஆனதுனால.
ம்.
சரி, இது வந்து ஒரு வழக்கா மட்டும் இருந்துச்சுன்னா கான்ஸ்பிரசி தியரி வராது.
ஓகே.
அரசியல் வந்த பிறகு அவங்கவுங்க இமேஜினேஷன் தான். ஒரு வாரம் சும்மா இருப்பாங்க, அப்புறம் எட்டாவது நாள் வந்து சினிமா கதை எழுதுற கதை தானே, அடிப்படையில் இதெல்லாம் சினிமாவா மாறிடும்.
ஆமா. ம். <chuckles>
அப்போ ஒரு முன்னொரு தியரியை கிரியேட் பண்ணி விடுவாங்க. அப்போ இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பென் டிரைவுகள் எரிக்கப்படும், இப்படி பல ஆவணங்கள் எரிக்கப்படும், இப்படி பல பிரச்சனைகள் வந்துடும். இதுல காணாமல் போன ஃபைல்கள், சிபிஐ தூசி தட்டுகிறது. கடைசி கடைசியா நீங்க உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு போய் தான் ஆகணும்.
ஓகே.
அப்போ விஜய் வந்து ரெண்டு விஷயம் செய்யலாம். என்கிட்ட இருக்கிற வீடியோ ஃபுட்டேஜ் நான் தந்துடுறேங்க, நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு மாடர்ன் மெத்தட்ஸ் வந்துருச்சு, அதில் அனலைஸ் பண்ணுங்க. தானே முன் வந்து கொடுக்கலாம். அவர் கொடுக்க மறுக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் அவர் கொடுக்கல. அப்படியான ஒரு கம்பல்ஷன் வந்த பிறகுதான் அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. ஒன்று. இரண்டாவது, வாலண்டியரா அவர் சொல்லலாம், எங்க தரப்புல உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்க. இப்ப ஆர்கனைசர் இருக்காரு மதியழகன், அவர் போகலாம். புஸ்ஸி ஆனந்த் அவரு போகலாம், ஏன்னா அவரும் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு நிறைய இடத்துல. அப்புறம் நிர்மல் குமார் அவர் போகலாம். இவங்க மூணு பேரும் வந்து எஃப்ஐஆர்ல இருக்காங்க. இப்போ இந்த எஃப்ஐஆர் செல்லாதுன்னு வைங்க, ஏன்னா சிபிஐ திருப்பி இன்னொன்று தான் கிரியேட் பண்ண போகுது. ஆனா நம்மளே வாலண்டியரா போனா இந்த சர்ச்சைக்கான ஒரு லாஜிக்கல் எண்டு கிடைக்கும்ல. இதுல வந்துங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நியாயம் வேணுமா வேண்டாமா?
ம். ம்.
க்ளோஷர்.
அவங்க பலதரப்பட்ட கிரிமினல் சதியில இருப்பாங்க, சதி கோட்பாடுகளை சிக்கி நம்ம புள்ள செத்து போனதுக்கு காரணமே வந்து இந்த ஜன நெரிசல் தான், ஜன நெரிசலை ஏற்படுத்த ஏற்படுத்தி யாரு அப்படின்னு கேட்பான்.
ம், ம், ம்.
விஜய் தாங்க காரணம்னு ஒரு தரப்பு சொல்லும், ஒரு தரப்பு இல்லைங்க திமுக திட்டமிட்டு ஜன நெரிசலை ஏற்படுத்திருச்சு, அவங்க திட்டமிட்டு இது பண்ணாங்க. அப்போ ஒரு க்ளோஷர் கிடைக்கணுமா வேண்டாமா? இப்ப நான் எங்க ஆபீஸ்ல நடந்த சம்பவத்துக்கு க்ளோஷர் இல்லாத இல்லாம தானே நான் இருக்கேன்.
ம், ம், ம்.
அப்போ ஒரு க்ளோஷர் வேணும் எதுக்குமே. எது லாஜிக்கல் எண்டுமாங்க, litigation should end. Finality of லிட்டிகேஷன்ங்கிறது ஒரு கோட்பாடுங்க. எந்த விதமான சட்ட போராட்டத்துக்கும் ஒரு முடிவு வரணும். இந்த ஃபைனாலிட்டி ஆஃப் லிட்டிகேஷன் அல்லது நமக்கு நியாயம் கிடைச்சதுங்கிற உணர்வு. நீதி என்பது செலுத்தப்படுவது மட்டுமல்ல, செலுத்தப்பட்டதாக உணரப்படுவது.
ஓகே.
சரியான நீதி எனக்கு கிடைச்சதியா அப்படின்னு பாதிக்கப்பட்டவன் உணரணும்.
ம்.
அரசியல்வாதி உணரணும்னு அவசியம் இல்லை, நாற்பத்தோரு குடும்பம் உணரணும்.
ஓகே.
இதுல காயப்பட்டு கிடக்கிற அந்த குடும்பங்கள் உணரணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் சம்பவத்தை நேர்ல பார்த்தா அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாம கூட இன்னும் பலர் இருப்பாங்க. அவங்க உணரணும், சரியான நீதி கிடைச்சதுங்க. மோடி அமித்ஷா ஆட்சியில சரியான நீதி செலுத்தப்பட்டது. சிபிஐ வந்ததுங்க, எல்லாத்தையும் தோண்டி எடுத்து கொடுத்தது. இந்த சிபிஐ கோர்ட்ல சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை போட்டுருச்சு. இனி எல்லாருக்கும் விசாரணை நடந்து எல்லாருக்கும் தண்டனை உறுதிங்க, குற்றம் இழைத்தவர்கள் அனைவருக்கும் தண்டனை உறுதி அப்படின்னு அவன் உணரணுமா வேண்டாமா?
நிச்சயமா.
அதை நோக்கி இது எங்கெங்க போகுது?
சார், இப்போ இறுதியான இந்த விவகாரத்துல ஒரு கேள்விய முக்கியமான ஒரு கேள்விய முன்வைக்க விரும்புறேன். அரசியல் தலையீட்டுடன் கூடிய இந்த விவகாரமாக இந்த கரூர் விவகாரம் ஆகிவிட்டது என்பதுதான் நீங்கள் ஆணித்தரமாக விவரித்து உங்களுடைய தெ தெளிவான ஒரு கருத்தை முன்வைத்திருந்தீர்கள். இப்போ ஃபர்தரான சிபிஐயினுடைய விசாரணை எந்த திசையில் செல்லும் என்று நீங்கள் பல சிபிஐ விசாரணைகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போசிஷன் லீடர்ஸ் மேல எப்படியெல்லாம் வந்து இந்த சிபிஐ இயந்திரம் வந்து தங்களுடைய தாக்குதல தொ தொடுத்திருக்குங்கிறத வந்து நீங்க கண்கூடா பல விஷயங்கள நீங்க பார்த்திருப்பீங்க. உச்சநீதிமன்றமே இந்த சிபிஐ வந்து பல சந்தர்ப்பங்கள்ல கண்டம் பண்ணியிருக்கு. பொலிட்டிக்கல் ரீசன்க்காக நீங்க வந்து இந்த இந்த இயந்திரத்த நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்கங்கிற மாதிரி. இந்த விவகாரத்துல மூவிங் ஃபார்வர்ட் எப்படி செல்லும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? உ உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒன்று விக்டிம்ஸ்க்கு வந்து அ குடும்பத்துக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களா? விஜய் அவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுமா? நிறைவான கருத்த பதிவு செய்யுங்க.
கண்டிப்பா விஜய் விஜய் சார்ந்தவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க ஆகணும். ஒரு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர்ல மூணு பேரை சேர்த்திருக்கு, விஜயை தவிர மூணு பேரை. அப்பவுமே நான் வந்து விஜய் பேரை சேர்க்கணுங்க எஃப்ஐஆர்ல, சேர்க்காம வந்து விசாரிக்க முடியாது அப்படின்னு தான் நான்லாம் சொல்லிட்டே இருந்தேன். இப்போ சிபிஐ அதை செய்யணும். இப்போ திமுக தரப்புல குற்றம் சாட்டப்பட்டா அவங்களையும் கொண்டு வரணும். அதாவது இதுல வந்து பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்கணும், வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது.
ம்.
சிபிஐங்கிறது நாளைக்கு வேற கவர்மெண்ட், ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும்போது அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும்ல.
ம்.
சிபிஐயோ அல்லது ஸ்டேட் போலீஸோ எந்த விசாரணை நடந்தாலும் அது ஒரு டியூ ப்ராசஸ்ல இருக்கணுங்க. டாக்டரின் ஆஃப் டியூ ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. உரிய வழிமுறைகளின்படியான நீதி. நீதிங்கிறது நானே நினைச்சு நானே கொடுக்கறது இல்ல, உரிய வழிமுறைகளின்படி நான் வந்து நீதிபதியாக முடிவு செய்யறதா நீதி. அப்ப அந்த நீதி கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு வந்து அக்டோபர் எண்டுங்க, ஒரு மாசம் ஆக போகுது. இருபத்தி ஏழாம் தேதி வந்தா ஒரு மாசம் ஆக போகுது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாசம் தான் இருக்கு. அறுபது நாளைக்குள்ள எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அறுபது நாளைக்குள்ள இவங்க வந்து சார்ஜ் ஷீட் போடணும் போடணும்.
சார்ஜ் ஷீட் போடணும்.
இல்லைன்னா சிபிஐ கோர்ட்டு, சென்னை கோர்ட்ல தானங்க திருப்பி விசாரிக்கணும். அவங்க என்ன டெல்லி கோர்ட்டுக்கா போக முடியும்? நடுவுல எதுக்கு வந்து அந்த கமிஷன்கிற கமிட்டிங்கிறது எனக்கு புரியல. அப்போ இன்னும் சு இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் உச்சநீதிமன்றத்தில் கிளாரிபிகேஷன் பெட்டிஷன் போட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. போட்டா இவங்க என்ன சொல்ல போறாங்க, வேணும்னு இழுத்தடிக்கிறாங்க, உரிய நீதி கிடைக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு நினைக்குது, அப்படிதானே சொல்லுவாங்க. என்னைக்கு இது அரசியலாச்சோ அன்னைக்கே இது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கான நீதி மறுக்கப்பட்டு விட்டதுதாங்க நான் நினைக்கிறேன். என்ன சிம்பிள் ரீசன் என்ன அப்படின்னா, எதிர்காலத்துல இது நடக்காம தடுக்கிறதுக்கான வழிமுறையும் அடைச்சிட்டாங்க. இப்ப அதுக்கான வழிமுறையே இல்லை. அதே நேரத்துல வந்து ஒரு கமிஷன் வந்து விசாரணை பண்ணி அது ஏதோ ஒரு ஒரு ஸ்டெப் ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கோம், சரி ten percent twenty percent progress பண்ணியிருந்தா கூட அதையும் இவங்க அடைச்சிட்டாங்க. இப்ப அது ஒண்ணுமே கிடையாதுங்களே, கமிஷனே கிடையாது இனிமேல். எஸ்ஐடிக்கு பதிலாக சிபிஐ அவ்வளவுதான். எஸ்ஐடியாவது நேரா உயர்நீதிமன்றத்துல வந்து கொடுக்கும், சிபிஐ வந்து அதுவும் கிடையாது, உச்சநீதிமன்றத்திலையும் கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பா கிளாரிபிகேஷன் பெட்டிஷன் போட்டுதான் ஆகணும். அது போக மாபெரும் அநீதி வந்து இந்த ஹோம் கேடர் நான் ஹோம் கேடர்னு பிரிச்சது, அதுக்காகவும் குரல் கொடுத்தா ஆகணும்.
ம்.
அப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பேர்ல மீண்டும் என்ன சொல்லப்படும் அப்படின்னா, இவங்க வந்து வேணும்னு டிலே பண்றாங்க, இவங்க பேர்ல தான் தப்பு, நாங்க துரிதமாக சிபிஐ விசாரணை பெற்று தந்தோம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு துரிதமான நீதி கிடைக்கணும்னு தான். ஜஸ்டிஸ் டிலைடு ஜஸ்டிஸ் டினைடு இல்லையா, தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு அந்த தரப்பு சொல்லுவோம்.
ம், ம்.
அப்போ பாலிடிக்ஸ்னு கொண்டு வந்த பிறகு அதுவும் தேர்தல் நேரத்துல இது வந்து மேலும் மேலும் குழப்பங்களுக்கு வழிவகுக்கும். இந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்கு எப்படியாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணகர்த்தா என்று பார்த்தால் கண்டிப்பாக தவெக தான். தவெக தரப்பு நேரடியாக அவர்கள்ட்ட இருக்கிற ஆதாரங்களையும் கீழமை மட்டத்தில் இருக்கிறவங்களையோ விஜயையோ உண்மை கண்டறியும் பரிசோதனைக்கும் போகணும். திமுக தரப்பு அவங்க கிட்ட ஆதாரம்னு ஒண்ணும் கிடையாது. என்ன காரணம்னா அவங்க ஆர்கனைசர் கிடையாது. அதான் இதோட சிக்கல்.
ம்.
ஆர்கனைசரா இருந்தா அவங்களுக்கு ஆதாரம் இருக்குங்க, ஆர்கனைசர் கிடையாது. கரூர் என்கிற அந்த ஸ்பாட்டை டிசைட் பண்ணதே தவெக டிசைட் பண்ணதே சில தினங்களுக்கு முன்பு தான்.
அது வரைக்கும் சரி, ஒரு சதி கோட்பாடு அர்த்தம் இல்லாத சதி கோட்பாடுங்க. இப்ப நான் ஒரு சதியை பண்ணணும்னா கூட எனக்கு டைம் வேணும் இல்லைங்களா?
ம், ம்.
செந்தில் பாலாஜி தாங்க இவ்வளவுக்கும் காரணம். ரைட்டு. செந்தில் பாலாஜி சதி செய்வதற்கு அவருக்கு ஒரு கால அவகாசம் இருந்ததா? கரூரை எப்ப டிசைட் பண்ணாங்க சொல்லுங்க?
ஆ டிசம்பர் மாசம் தான் சொல்லிட்டாங்க.
தவெக தரப்பு வெனியூ எப்ப டிசைட் பண்ணாங்க?
திடீர்னு திரு ஆமா, ஆமா. ஷெட்யூல மாத்துனாங்க.
அது டிசம்பர் தாங்க. திடீர்னு ஷெட்யூலை மாத்தினாங்க. அப்ப அந்த ஒரு மூணு நாளைக்குள்ளேயே வந்து இவரு இத்தனாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி சதிக்கு ஆள்லாம் ரெடி பண்ணி கத்தி கப்படெல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாரும் முதுகுலையும் கீறி செருப்புகளையெல்லாம் கொண்டு வந்து வீசி அப்படி அதெல்லாம் சாத்தியமாங்க? சரி, போலீஸ் இன்ஆக்ஷன், கடமையை செய்ய காவல்துறை தவறிவிட்டது, அது வேறங்க. என்ன காரணம்னா, டியூட்டி என்பது இதுல ஜன நெரிசல், ஜன கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது, இதுல வந்து ஸ்பெசிஃபைடு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி கிடையாதுங்க. ஆனா இதை தவிர்த்திருக்கலாம். இப்போ உதாரணமா Marina air show, air show நடத்துனது வேற. ஆனா ஜன நெரிசலை தவிர்க்க தவறியது தமிழ்நாடு அரசாங்கம் தான். இப்படி இப்படியான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இது இது டோட்டலா வேற, இது இதுக்குள்ள வராது, பாலிடிக்ஸே கிடையாது அது. அப்பனா ஆட்டோமேட்டிக்காவே வந்து மிஞ்சி மிஞ்சி போனா அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேல ஒரு சஸ்பென்ஷன் நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சர்வீஸ் ரெக்கார்ட்ல பிளாக் மார்க் வரும். ஆனா இதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகள் என்னங்கிறத ஆராய்வாங்க. இதுதான் இதுல நடக்கணும், லாஜிக்கல் எண்டு இதுதான். அப்போ இத இப்போ இந்த விஷயத்த பாதிக்கப்பட்டவங்களுக்கான துரித நீதிங்கிற ஆங்கிள் தவெக தரப்பும் திமுக தரப்பும் அணுகுச்சுன்னா கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றத்தோட கிளாரிபிகேஷன் பெட்டிஷனை திமுக தரப்பு துரிதப்படுத்தணும்.
ஓகே.
ரொம்ப டிலேடா போட்டு பிரயோஜனம் இல்லை. அடுத்த சில தினங்களுக்குள்ள செய்ய வேண்டிய ஒரு அவசர பணி. ஏன்னா அவர் சட்டமன்றத்தில் கமிட் பண்ணியிருக்காரு சிஎம். தவெக தரப்பு இப்பவுமே முன் வந்து முதல் கட்டமாக அவர்கள்ட்ட இருக்கிற வீடியோ ஆதாரங்களை கொடுக்கலாமே, அதுல என்னங்க கஷ்டம் இருக்கு?
ம், ம், ம்.
சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆக போகுதுங்க, இன்னமும் வீடியோ ஆதாரம் கொடுக்கவே இல்லையே. இதை செய்தால் இது சரியாக இருக்கும் என்பது என் பார்வை.
நிச்சயமா சார். கரூர் ஸ்டாம்பீட் அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வழங்கிய அந்த இடைக்கால உத்தரவு, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல், இது சார்ந்த உங்களோட டீட்டெயில்டு அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா அ பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.